போப் லியோவின் தொடக்க திருப்பலியில உலக தலைவர்கள் கலந்துக்க போறத பற்றி வாடிகன் ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அதுல எந்தெந்த உலக தலைவர்கள் இருக்காங்க, போப் லியோவுடைய ஸ்பீச் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். கத்தோலிக்க திருச்சபையுடைய திருத்தலைவரா pope leo xiv அவர்கள் தற்போது இருக்காங்க. போப் பிரான்சிஸ் இறந்ததுக்கு பிறகு பதவியேற்றிருக்கக்கூடியவரா pope leo xiv அவர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இவர் பதவியேற்றதுக்கு அப்புறமா மக்களிடம் பேசிய முதல் ஸ்பீச்ல அமைதியை நிலைநாட்டணும் அப்படின்றத பத்தி பேசியிருக்காரு. அமைதியை முன்னிறுத்தி அவருடைய கொள்கையா அமைதியை வச்சு பேசியிருக்காரு அப்படின்றதையுமே இங்க பார்க்க முடியுது. உலக மக்கள் எல்லோரும் அமைதியை நிலைநாட்டணும், அமைதியாக இருக்கணும். அது மட்டும் இல்லாம உலக தலைவர்களுக்கும் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காரு. போர் அனைத்தையும் நிறுத்திவிட்டு அனைவரும் அமைதியை நிலைநாட்ட போராடணும், அமைதிதான் உலக நாடுகள்ல நிலவணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தாரு. இது அனைவர்கள் மத்தியிலையும் ஒரு பெரிய வரவேற்பையும் பெற்றிருந்தது. இந்த நிலையில தான் வாடிகன்ல சென்டெசிமஸ் அன்னஸ் அறக்கட்டளை உறுப்பினர்களிடம் pope leo xiv உரையாற்ற இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. போப் லியோவுடைய தொடக்க திருப்பலியில கலந்து கொள்ள எதிர்பார்க்கக்கூடிய முக்கிய உலக தலைவர்கள் பட்டியலை வாத்திகன் அறிக்கை தெரிவித்திருக்காங்க. இந்த பட்டியலில் யார் யார் இருக்காங்க அப்படின்றத பத்தி பார்க்கும்போது அமெரிக்காவுடைய துணைத் தலைவர் ஜேடி வான்ஸ், வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ, உக்ரைன் ஜனாதிபதி, டோகோ ஜனாதிபதி, சுவிட்சர்லாந்து ஜனாதிபதி, ஸ்பெயின் மன்னர் பெலிபே மற்றும் ராணி லெடிசியா கலந்துக்க இருக்காங்க. ஸ்லோவாக்கியா மற்றும் ஸ்லோவேனியா போன்ற நாடுகளும் கலந்துக்க இருக்கிறதா தகவல்கள்லாம் வெளியாகி இருக்கு. செர்பியாவுடைய பிரதமர், போர்ச்சுகல் அதிபர், போலந்து ஜனாதிபதி, பெருவுடைய அதிபர், பராகுவே ஜனாதிபதி, நைஜீரியா ஜனாதிபதி, நெதர்லாந்து ராணி மாக்சிமா பிரதமர் கலந்துக்க இருக்காங்க. மொரோக்கோ பிரதமர், மொனாக்கோ இளவரசர் கலந்துக்க இருக்காரு. மால்டா பிரதமர், லக்சம்பர்க் பிரதமர் கலந்துக்க இருக்காங்க. லெபனான் ஜனாதிபதி, லாட்வியா பிரதமர், இஸ்ரேல் ஜனாதிபதி, அயர்லாந்து ஜனாதிபதி, இத்தாலி ஜனாதிபதி, கார்ஜியா ஜனாதிபதி, ஜெர்மனி அதிபர், காபோன் ஜனாதிபதி, பிரான்ஸ் பிரதமர், ஐரோப்பிய ஒன்றியம் சார்பா ஆணைய தலைவர் உர்சுலா கலந்துக்க இருக்காரு. ஈக்வடோர்ல ஜனாதிபதி கலந்துக்க இருக்காரு. குரோஷியா பிரதமர், கொலம்பியா ஜனாதிபதி, கனடா பிரதமர், பல்கேரியா பிரதமர் கலந்துக்க இருக்காங்க. பிரிட்டன் இளவரசர் எட்வர்ட் கலந்துக்க இருக்காரு. பெல்ஜியம் மன்னர் ராணி பிரதமர் கலந்துக்க இருக்காங்க. ஆஸ்திரேலியாவுடைய பிரதமர் கலந்துக்க இருக்காங்க. ஆர்மீனியா ஜனாதிபதி, அல்பேனியா ஜனாதிபதியும் இந்த ஸ்பீச்ல கலந்துக்க போறதா தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்கு. இந்த ஸ்பீச்ல போப் லியோ அவர்கள் என்ன பேச போகிறாரு, உலக தலைவர்கள் எந்த மாதிரியான ரெஸ்பான்ஸ் இருக்க போகிறது அப்படின்றத பத்தியுமே நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு பட்டியல் அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு பட்டியலாக மட்டுமே கருதப்படுகிறது. இதில் குறிப்பாக உறுதியாக யார் யார் வரப்போகிறார்கள் என்பதை பற்றி எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. இது குறித்த தகவலை மேலும் பொறுமையாகத்தான் பார்க்க வேண்டும்.